Randy, என்னதான் நடக்குது இங்கே? நாம் பிளட் லைன் எதிர்க்கு போகலாம் பார்த்தா கோடி பிளட் லைனில் இருக்கிற ரோமனுக்கு ஆதரவாக பண்ணிகிட்டு இருக்கான். இது அவனுக்கு தேவையில்லாத ஒரு விஷயம். நீ கவலைப்படாத, இன்னைக்கு மெயின் ஈவெண்ட்டில் பிளட் லைனை எதிர்த்து நாம் சண்டை போடுவோம். அதில் கோடி வராமல் இருக்கணும். ஏய், நீங்கள் என்னை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கீங்களா? உங்களுக்கு ஏதாவது உதவி அப்படிங்கும்போது நான் எப்படி தள்ளி போவேன்? கெவின் சொல்கிறாரு, கோடி இது எங்களோட பிஸ்னஸ். உன் பார்ட்னர் ரோமன் ரெயின்ஸ்கிட்ட எப்படிலாம் சண்டை போடணும், எப்படிலாம் வைக்கணும்னு சொல்லிட்டு டிஸ்கஸ் பண்ணுப்பா. இது உன் பிரச்சனை இல்லை. தயவு செஞ்சு சொல்கிறேன், இந்த இடத்த விட்டு போடா. கிட்டத்தட்ட அடிக்க போயிட்டார் Randy Orton. Kevin Kevin வேண்டாம், நிப்பாட்டு. நம்ம எல்லாருமே ஒரே ஃபேமிலி, நீ எதுக்கு சண்டை போட்டுட்ருக்க? நீ போ, நான் பேசிக்கிறேன். கோடி, அவன் கொஞ்சம் கோபமாக இருக்கிறான் உன் மேலே. நீ பண்ண விஷயங்கள் எதுவுமே கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணி பண்ணியிருக்கலாம். ஓகே, பட் இன்றைக்கி மெயின் ஈவெண்ட்டில் எங்களுக்கு ஒரு வேளை உதவி தேவைப்பட்டதுன்னா, பிளட்டே நீங்கள் அட்டாக் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக நீ எங்களுக்கு ஹெல்ப் பண்ண வரலாம். இதை பற்றி நான் அவன்கிட்ட பேசுகிறேன், சரியா? தொடர்ந்து வீடியோ பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.